ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே 26வது பாசுரம் சேவிக்கிறோம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையா செய்வனகள் வேண்டுவன கேட்டியேன், ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, பாலன மண்ணத்துன் பாஞ்சஜன்னியமே, போல்வன ஸங்கங்கள் போய்ப்பாடுடையனவே, சாலபெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே, கோலவிளக்கு கொடிய விதானமே, ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் மாலே மணிவண்ணா. மார்கழி நோன்பு நோற்று பயன் பெறுவதற்காக புறப்பட்டார்கள் இவர்கள். இவர்களுடைய நோக்கம் என்ன? கிருஷ்ணனின் சம்ஸ்லேஷன் தான் என்பது. ஆனாலும் வயதிலே முதிர்ந்த கோபர்கள் எல்லாம் இவர்களை வெளியே போகவே விடவில்லை. ஆகினாலும் இவர்கள் முன்னே மார்கழி நோன்பு நோற்பதன் மூலமாக என்னெல்லாம் கிடைக்கும் என்று அந்த ஓங்கி உலக அந்த பாசுரத்தினாலே சொன்னார்கள். சொல்லி அவர்கள் மனதை மாற்றி நோன்புக்கு அனுமதி பெற்றார்கள். பின்னே எல்லாரையும் மூத்த பெண்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு கிருஷ்ணனுடைய அவனது அணுக்கத்தை பெற அனுபவித்து இப்படி தங்கள் மனோரதம் நிறைவேறும் போது இவர்கள் விருத்தரிடம் சொன்ன நோன்பு அனுஷ்டித்து விட்டார்கள், அப்படியே அனுபவித்தார்கள். அதனால கிருஷ்ணனை கொண்டு அவனுடைய கண்ணழகு, வாயழகு, நடையழகு, ஸ்வரூப அழகு எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இவர்கள் லெளகிகமாக நோன்புக்கு வேண்டியதான ஒரு அவசியமான 4 வஸ்துக்களை கேட்கிறார்கள். ஆனால் என்ன கேட்கிறார்கள்? ஆத்ம ஜீவனத்திற்காக இவர்களுக்கு வேண்டியதை அவனிடம் பிரார்த்திக்கிறார்கள் என்றது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். மாலே மணிவண்ணா என்கிறார்கள். முதலிலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொன்னார்கள். அவன் இங்கு பறை அவன் தரும் போது மாலே என்கிறார்கள், மணிவண்ணா என்கிறார்கள். என்றனாலே மாலை என்பதினாலே இவன் இவர்களெல்லாம் மீது ரொம்ப ஆசை கொண்டவனாக, வியாமோகம் கொண்டவனாக இருக்கிறான். அதனால இவர்களும் அவன் மீது ஆசை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனே மாலே என்கிறார்கள். விதவிதமான சேஷ்டிதங்களை செய்யக்கூடியவனான மாலே உயர்ந்த எம்பெருமானே மணிவண்ணா என்கிறார்கள். அவன வடிவழகிலிருந்து இவர்களால் மீளவே முடியாமல் இருக்கிறது. அப்படிப்பட்ட பேரழகு வாய்ந்திருந்தும் இவனை சௌலபிய பூர்த்தி உள்ளவனான இவனை அவன் மீது வியாமோகம் ஏற்பட்டு சூர்பனை போன்ற சத்துருக்களால் விட முடியாத அடிவழகை மீண்டும் மணிவண்ணா நீலமேக சியாமலான ரத்னம் போன்ற நிறமுடையவனே என்றெல்லாம் அழைக்கிறார்கள். இப்படி வாத்சல்யமும் சௌலபியமும் ரொம்ப தோன்றும்படியாக எம்பெருமான் வந்து நேர வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். ஆஹா, எனக்கு என்ன வேண்டும் என்றால் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேன் என்கிறார்கள். நீ கேட்டாய் என்னால் சொல்ல காரணம் என்ன சொல்லுங்கோள் என்று அவன் நியமிக்கிறான். அதனால் இவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் மார்கழி நீராடுவான். நாங்கள் இந்த மார்கழி நீராட்டம் என்பது நோம்பினுடைய ஒரு அங்கம் அல்லவா? இது முடிந்து திரும்பி வரும்போது சில காரியங்களை சில உபகரணங்களை கொண்டு பண்ணுவது என்பது பூர்வர்கள் முன்னோர்கள் கடைபிடித்த வழி என்று சொல்கிறார்கள். ஆகினாலே மார்கழி நீராடுவதற்கு மேலையார் செய்வனகள், பெரியவர்கள் எல்லாம் என்ன செய்தார்களோ அதையெல்லாம் செய்து எங்களுக்கு இதெல்லாம் வேண்டும் வேண்டும் என கேட்டாயனால் சொல்கிறேன் என்று சொல்லி என்ன கேட்கிறார்கள்? ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துவன் பாஞ்சஜன்னியமே என்கிறார்கள். போய்ப்பாடுடையனவே என்கிற ஞாலத்தை எல்லாம் என்பதனாலே சத்துருக்கள் ஜகத்தை எல்லாம் இந்த ஒரு சங்க துவனி கேட்டு உய்வம் பிறந்தது என்று மகிழ்வதற்காக பெரும் துவனியை எழுப்புகின்றதான இந்த சங்கத்தை கொடுக்க வேண்டும். பாலன்ன என்பதனாலே பால் போன்ற திரண்டதான மென்மையுடைய சங்கத்தை கேட்கிறார்கள். அவை எப்படி இருக்கிறது? பொய்ப்பாடு உடையனவே. சங்கத்தின் உள்ளே விசாரமாக இடம் இருக்கும்படியாக அகலமாக இருக்கின்றது. இதனாலே விசாரமாக இடப்பரப்பு இருந்ததுனாலே துவனி பெரிதாக கிளம்பு என்பதனாலே கேட்கிறார்கள். எப்படிப்பட்ட திறம் கொண்டதான உன் பாஞ்சஜன்யம் போன்றதான சங்கங்கள் பல பல வேண்டும் என்று கேட்கிறார்கள். முரல்வன போல்வன உடையன என்று பல சங்கங்களை கேட்கிறார்கள். சரி, வேற என்ன வேண்டும் என்று கேட்கிறான் பகவான். மிக பெரியதான பறை வேண்டும். டமாரம் பேரி போன்றதாக பெரியதாகவும் நாலா பக்கமும் பெரும் சத்தத்தை எழுப்பக்கூடியதுமான பெரும் பறை வேண்டும் என்கிறார்கள். சரி, வேறு என்று கேட்கிறான். பல்லாண்டு இசைப்பாரே என்கிறார்கள். சங்கப்பறை போன்ற இது வஸ்து அல்ல, ஆனால் நோன்புக்கு மிக முக்கியமான அங்கம். அதாவது பல்லாண்டு பாடிக்கொண்டு வருகிறார்களே அந்த பாட்டு இசை கலைஞர்கள் அவர்களை தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். சரி, வேறு என்ன என்று கேட்கிறான். கோல விளக்கு, கொடி, விதானம் இவை வேண்டும் என்கிறார்கள். விடியற்காலையிலே புலர்ந்து பொழுது புலர்ந்து அந்த பொழுதும் புலர்ந்தும் புலராதா இருக்க மெல்லிதான இருள் வேளையிலே இவர்கள் நோன்பு வைக்கிறதுனாலே அழகான விளக்குகள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். இவர்கள் அனுஷ்டானமாய் வரும்பொழுது எம்பெருமானுடைய சின்னங்களை தாங்கிய கொடிகளை எல்லாம் கொண்டு வர வேண்டுமே, அதற்காக கொடியே கொடி வேண்டும் என்று கேட்கிறார்கள். சரி, இவற்றையெல்லாம் மேலே இருந்து அழகாக கொடை போல் இருந்து காத்து அழகாக செய்வதான உபசாரமாக உள்ள மேல் விதானம் வேண்டுமே என்கிறார். இவற்றையெல்லாம் கேட்ட இவரிடம் எம்பெருமான் இவருடைய அந்தரங்கம் தெரிந்த அந்த அந்தர்யாமியான அந்த எம்பெருமான் பாஞ்சஜன்யம் பாஞ்சஜன்யம் தான், அதே போன்ற இன்னொரு சங்கம் அத்தனை பிரபாவங்களோடு கிடையாது, அதனாலே அதையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். பிறகு நான் குடக்குத்தாடின போது என் அறையில் கட்டிக்கொண்டு ஆடினேனே, அந்த பறையே மிகப்பெரிய பறை, அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறான். பல்லாண்டு பாடுகைக்கு ஸ்ரீ விஷ்ணு சித்தரை தவிர வேறு யார் உயர்ந்த அதிகாரி, அதனால் அவரை எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறான்.
மேலும் நப்பின்னை பிராட்டி தான் மிக உயர்ந்த திருவிளக்கு, அவளை எடுத்துக் கொள்ளுங்கள் என்கிறான். கருட கொடியோனான் என்கிட்ட மிக உயர்ந்தவனாயம் வேதாத்மா வழங்குகிறானே கருடன், அவனே கொடியில் இருக்கிறான், அவனையே துவஜத்துக்காக எடுத்துக் கொள்ளுங்கள். மேலும் என்னுடைய உத்தரீயத்தையே என்ன பண்ண விதானத்திற்காக அதையே எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். ஏன் மேல் விதானத்துக்காக ஆதிசேஷனை கொடுக்காமல் ஏன் தன்னுடைய உத்தரீயத்தை கொடுக்கிறான் என்றால், ஆதிசேஷன் எம்பெருமானை விட்டு ஒரு க்ஷணம் பிரிய மாட்டாராம், அவர் கைங்கரியம் பண்ணிக்கொண்டே இருப்பதுதான் அவருக்கு. ஆகையினாலே அது ரொம்ப மிக முக்கியமான, அதனால தன்னுடைய உத்திரத்தை கொடுக்கிறேன் என்று சொல்கிறார்களாம். இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? உயர்ந்ததெல்லாம் உயர்ந்ததானே நீ கொடுக்க முன் வருகிறாயே, அது ஒன்றொன்றுதானே இருக்கிறது, எங்களுக்கெல்லாம் பல பல வேணுமே என்று கேட்கிறார்கள். பகவான் சொல்கிறான், இல்லாதது ஒன்று கேட்டால் தர முடியுமா என்ற உடனே இவர்கள் சொல்கிறார்கள், இல்லாதையெல்லாம் ஒன்று பண்ணக்கூடியவன் நீதானே, உண்டு பண்ணக்கூடியவன் நீதானே, அதனால் ஆளின் இலையாய் என்று இந்த சிறு குழந்தையின் சிறு வயிற்றிலே சகல சராசரங்களையும் உண்டு உள்ளே வைத்துக் கொண்டாயே, பிரளயஜலம் எங்கனும் பரவி இருக்கும் போது இவனை தவிர வேறு எதுவுமே இல்லையே. அப்படி இருந்த போதிலே அந்த சிறு ஆளிலை மேல் இந்த சிறு குழந்தை எப்படி வளர்ந்தது, எப்படி இருப்பது என்பதுதான். இல்லாததையெல்லாம் இருப்பதாக உண்டு பண்ணினாயே, அதனால் உனக்கு முடியாததா? ஆகினாலே கண்ணா, இல்லாதது முடியாது என்பது உனக்கு இல்லை, அதனால் நீ அருள், உன்னுடைய அனுகிரகத்தை பண்ண வேண்டும். நீ அருள் பண்ணிவிட்டாலே இல்லாததும் இருப்பதே ஆகிவிடும், வேறொருக்கும் முடியாததும் உன் அருளாலே முடிந்துவிடும், நீ அருள வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆளின் இணையாய் அருள் என்பதனாலே முன்பு பிரளயாந்தரம் இல்லாததை உண்டாக்கினாயே, அதனால் இல்லாததை உண்டாக்குவது என்பது உனக்கொன்றும் முடியாதது ஒன்றில்லையே. உன் கிருபை எங்கள் பேரில் பட்டுவிட்டால் பரம்புருஷார்த்தமான இந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் எங்களுக்கு அருள தடையேதும் இல்லையே. ஆகவே அருள் வேண்டுகிறார்கள் என்று இதிலே சொல்லப்பட்டது. அனுபவிப்போம் வாருங்கள்.